ஹாய்,
ஹாய்,
என்ன செய்றீங்க?
நான் ஏதாவது வாங்கலான்னு இருக்கேன்.
என்ன
ம் ஒரு அட்வான்ஸ் ஸ்கில் கோர்ஸ் இருக்கு.
அட்வான்ஸ் ஸ்கில் கோர்ஸா?
ஆமா, என் கரியருக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ஆனா ஏன் செய்யறீங்க?
அப்படின்னா
அதுக்கு ஏன் இவ்வளவு காசு?
எனக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ஆனா இந்த பணம் வேற எதுக்காவது?
சொன்னேனே, அட்வான்ஸ் ஸ்கில் கோர்ஸ் வாங்குறேன்னு. என்னோட கரியர் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும், ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும்.
ஆனா இவ்வளவு காசு செலவு பண்ணணுமா?
செலவு இல்ல, இன்வெஸ்ட் பண்றேன் என்னோட கரியருக்காக.
அப்ப உங்க கரியருக்காக இன்வெஸ்ட் செய்யற மாதிரி உங்க ஃபைனான்சியல் செக்யூரிட்டிலையும் ஏன் இன்வெஸ்ட் செய்யக்கூடாது?
financial security அப்படின்னா?
AtmanirbHER இன்வெஸ்டர் ஆகி ஸ்டாக் மார்க்கெட்டின் ஒவ்வொரு அம்சத்தை பற்றியும் சரியான தகவல்களை பெற்று உங்க ஃபைனான்சியல் செக்யூரிட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்க.
தேசத்தின் demat account ஹோல்டர்ஸில் சுமார் இருபது சதவீதம் பெண்கள். நீங்களும் ஏன் அவர்களைப் போல AtmanirbHER ஆகக்கூடாது?